நேற்று தைலாபுரம் தோட்டத்தில் நடந்தது என்ன? பாமக பாஜக கூட்டணி குறித்து முடிவெடுத்தது எப்படி என்பது குறித்து நமது கடையர் டிவியில் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். அதிமுக பாஜக என இருதரப்பிலும் பாமக மாறி மாறி பேச்சு நடத்தி வந்ததில் சுவாரஸ்யமான சம்பவங்கள் அரங்கேறியிருக்கிறது. பாஜகவுடன் தான் கூட்டணி அமைக்க வேண்டும் என மகன் அன்புமணியும், அதிமுகவுடன் தான் கூட்டணி என அப்பா ராமதாசும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்ததால் லோக்சபா தேர்தலுக்கான தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின்பும் கூட்டணி பேச்சு இழுத்து கொண்டே போனது. எப்படியும் பாமகவை தங்கள் பக்கம் இழுக்க வேண்டும் என முடிவெடுத்த அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி சேலம் மேற்கு தொகுதி பாமக அருளை தன்னிடம் அழைத்து வரும்படி சேலம் புறநகர் அதிமுக மாவட்ட செயலாளர் இளங்கோவனுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். அதன்படி பழனிசாமி நேரில் சந்தித்து பேசினார் அருள். அப்போது பாமக நிபந்தனைகள் அனைத்தையும் ஏற்பதாக பழனிசாமி கூறினார். அருள் இந்த தகவலை சொன்னதும் அன்புமணி மறுத்துவிட்டார். இதை அறிந்து ராமதாஸ் தைலாபுரம் தோட்டத்திற்கு குடும்பத்தோடு வரும்படி மகனை அழைத்தார். அதையடுத்து நேற்று முன்தினம் மனைவி சௌமியாவுடன் தைலாபுரம் சென்ற அன்புமணியுடன் பேசினார் ராமதாஸ். அதன்பின் அதிமுகவுடன் கூட்டணி என்ற தந்தையின் முடிவை ஏற்றுக்கொண்டார். ரகசியமாக வைக்கப்பட்டிருந்த இந்த தகவல் டெல்லி பாஜக தலைமைக்கு தெரியவர அங்கிருந்து முக்கியமான தலைவர் ஒருவர் பாமக தலைவர் அன்புமணியுடன் வீடியோ காலில் பேசினார். அதையடுத்து தந்தையும் மகனும் முடிவை மாற்றிக்கொண்டு பாஜகவுடன் கூட்டணி அமைக்க சம்மதித்துள்ளனர். தைலாபுரத்தில் என்ன நடந்தது என்பது குறித்து பாமக தலைவர் ஒருவர் கூறியதாவது: குடும்பத்தினரை தைலாபுரம் வரவழைத்த ராமதாஸ் எல்லோருடன் அமர்ந்து பேசினார். நீங்கள் நினைப்பது போல தமிழகத்தில் பாஜக பெரிய சக்தியாக உருவெடுக்கவில்லை. அப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கின்றனர். அதே நேரம் அக்கட்சியை பகைப்பதும் நல்லது அல்ல. பகைத்தால் எதிர்காலத்தில் சிக்கல்களும் வரும். அது நமக்கு மட்டுமல்ல, பழனிசாமிக்கும் தான். ஆனால் அவர் அது குறித்து கவலைப்படாமல் தைரியமாக எதிர்கொள்வதைப் போல நாமும் எதிர்கொள்வோம். தமிழகத்தை பொறுத்தவரை அதிமுக பலமான கட்சி. அவர்களோடு கூட்டணி வைத்துக் கொள்வதுதான் சரி. முதுமையில் இருக்கும் எனக்கு இதுதான் கடைசி தேர்தலாக இருக்கும். இம்முறை எப்படியாவது பாமக சார்பில் 2-3 எம்பிக்களாவது டெல்லி செல்ல வேண்டும் என விரும்புகிறேன். அதற்கு எல்லோரும் இசைவு தர வேண்டும் என உருக்கமாக பேசினார் ராமதாஸ். இதை கேட்டதும் குடும்பத்தினர் அதிர்ந்து போய், நீங்கள் 100 ஆண்டுகள் வாழ வேண்டும் ஐயா, கூட்டணி விஷயத்தில் உங்கள் விருப்பம் எதுவோ அதையே ஏற்றுக்கொள்கிறோம் என மொத்த குடும்பமும் கண்ணீருடன் ராமதாசுக்கு வாக்குறுதி கொடுத்தனர். இப்படி அதிமுகவுடன் கூட்டணி முடிவு எடுத்த பின்னர் முடிவெடுத்த பின்னர்தான் டெல்லியில் இருந்து பாஜக முக்கிய தலைவர் ஒருவர் அன்புமணியிடம் பேசினார். இதையடுத்து தந்தையும் மகனும் மீண்டும் முடிவை மாற்றிக்கொண்டு பாஜகவுடன் கூட்டணி அமைக்க சம்மதித்துள்ளனர். இதற்கிடையே நேற்று மாலை தைலாவரம் தோட்டத்தில் நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தந்தையும் மகனும் பேசினர். அப்போது பாஜகவுடன் கூட்டணி செல்வதே மேல் என்பது போல கோடிட்டு காட்டி பேச, அதை உள்வாங்கிய மாவட்ட செயலாளர்களும் பாஜக கூட்டணியே மேல் என கருத்து தெரிவித்துள்ளனர் என்று அங்கு நடந்த விஷயமாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் நேற்று இரவு பாமக பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் பாஜகவுடன் கூட்டணி பாமக கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ளதாக நேற்று பாமக பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு அந்த கூட்டணி குறித்து உறுதி செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது.